ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முருகருக்கு ரொம்ப பிடிச்ச தேனும் தினைமாவும் உருண்டை எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்கலாம் வாங்க. நான் தினையை ஊற வைக்கும்போது கொஞ்சம் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். நான் ஊற வச்சு ஒரு மணி நேரம் ஊற வச்சு ஃபேனில் உணர்த்தி நல்லா வறுத்துருங்க. வாணலியில் போட்டு லைட்டாக வறுத்துட்டு மிக்சியில் பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பவுட்ரு பண்ணதுக்கப்புறம் தான் நான் வீடியோ எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க மிக்சியில் அரைக்கும்போது. அதில் வந்து நான் இப்போ தேன் ஆட் பண்ண போகிறேன். ரொம்ப ஈஸியான வேலை தான். நம்ம தினை மட்டும் ஊற வச்சு உலர்த்தி எடுத்து வறுத்து அரைச்சிட்டோன்னா அடுத்தது தேனை அரைச்ச மாவில் தேன் மட்டும் ஊற்றி உருண்டை பண்ணால் போதும். நீங்கள் இப்படியே தேனை மட்டும் ஊற்றிட்டு வேணுனாலும் உருண்டை பண்ணிக்கலாம். நான் வந்து இதில் கொஞ்சம் நெய்யில் முந்திரி வறுத்துட்டு அதுவும் ஆட் பண்ணுறேன். நீங்கள் வேணுன்னா இதை ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு வெறும் தேன் மட்டும் ஊற்றி கூட ஆட் பண்ணிக்கலாம். அது இன்னும் கொஞ்சம் நான் தேனை ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதை பாருங்கள், ஸ்பூன் வச்சு நல்லா கிளறி விட்டோம்னா அது எல்லாம் கலந்து வரணும். உருண்டை பிடிக்க வர அளவுக்கு நீங்கள் இது பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி உருண்டை பிடிச்சா உருண்டை பிடிக்க வரணும். அந்தளவுக்கு தேனை ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தினமாவு உருண்டை ரெடி. ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனலில் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முருகருக்கும் படைச்சாச்சு தினைமாவு உருண்டையை. Bye bye.